அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம Bismi Nattu Mooligai Karaikal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மள்ட்ட ஃபேஸ் வாஷ் பவுடர் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் க்ரோவிங்காக உள்ளது. ஸோ அதுவும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஃபேஸில் வந்து என்ன இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் இது வாங்கி யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி மருந்து வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான நீர்க்கட்டி மருந்து வந்து இந்த ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கேன்சர் கட்டிக்காக வந்து என்ன பண்ண மருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான மருந்து தான் இது. இது நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கட்டி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஒரு மருந்து. ஸோ நம்ம Bismi Nattu Mooligai எல்லா மருந்துகளுமே ரொம்ப கவனமாக சித்த வைத்தியர் ஆலோசனைப்படி நம்ம தயாரிக்கப்படுறாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம பேஜை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பட்டனை தட்டிடுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.